ஏய் மச்சான், ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம். என் பொண்டாட்டி ஊருக்கு போகிறா.
வாங்க,
என்னம்மா ரெடியா?
உங்களுக்கு தான் வெயிட்டிங்.
ஓகே, எனக்கு வெயிட்டிங் எதுக்குமா? ரெடியான்னு கேட்டேன்.
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குங்க.
எல்லாம் எடுத்து வச்சுட்டியா? சர்ப்ரைஸ் எல்லாம் இப்போ எதுக்குமா? நீ ரெடியா சொல்லு. எல்லாம் எடுத்து வச்சாச்சா?
ரெடிங்க, எல்லாம் எடுத்து வச்சாச்சு.
இம்பார்ட்டன்ட் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சா?
எடுத்து வச்சாச்சு.
சார்ஜர் எடுத்தியா?
இந்த பாருங்க, ஆத்விகாவும் ரெடியா இருக்கா.
சார்ஜர் ரெடியா?
சார்ஜர் எடுத்து வச்சிட்டேன்.
பாப்பா ஹாட் வாட்டர் எடுத்து வச்சியா?
எடுத்து வச்சாச்சு.
எல்லா திங்ஸ் எடுத்து வச்சுட்ட? எதுவும் மறக்கலல்ல?
எடுத்து வச்சாச்சு. எதுவுமே மறக்கல.
அப்புறம் அது மறந்துட்டேன் இது மறந்துட்டேன்னு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது யாருமே.
எதுவுமே மறக்கல, எல்லாமே எடுத்து வச்சாச்சு. பேகு பேக் பண்ணுறது மட்டும்தான் மிச்சம்.
சரி சரி, ஓகே ஓகே, கிளம்புங்க. டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுல?
டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ தான் மெசேஜ் வந்தது.
கண்டிப்பாக மெசேஜ் வந்துடுச்சா?
ம், உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுற மெசேஜ்.
ஓகேம்மா, சரி. எத்தனை சரி, எத்தனை மணிக்கு bus?
Bus 10:35க்கு.
10:35. Okay, done done done. கிளம்பு கிளம்பு கிளம்புங்க, டைம் இருக்குது.
சரி, உங்களுக்கு சர்ப்ரைஸ் இருக்கே.
சர்ப்ரைஸ் எல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கிளம்புற வேலையை பார்க்கணும். ஏன்னா மணி ஆச்சு, சாப்பிட்டுட்டு கிளம்புறது கரெக்டாக இருக்கும். நீ சாப்பிட்டுட்டு புக் பண்ணிவிடுமா ஓலா.
சரி, நான் பேக் எல்லாம் பேக் பண்ணுறேன்.
ஆ
நீங்கள் பாப்பாவுக்கு போயிட்டு டைப்பர் சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகுங்க.
ம் டைப்பர் நான் பார்த்துக்கிறேன், எல்லா வேலை நான் பார்த்துக்கிறேன்.
அது மட்டும் பண்ணுங்க, நான் போயிட்டு பேக்கை பேக் பண்ணுறேன்.
நான் அது மட்டும் இல்லை, நீ எல்லா வேலை நான் பார்க்குறேன். நீ சாப்பிட்டுட்டு கேப் புக் பண்ணுற வேலை பாரு, அவ்வளோதான்.
சரி, ஓகேங்க.
சரியா?
சரிங்க.
கிளம்பு கிளம்பு. ஹலோ மச்சான், கரெக்டாக வீட்டுக்கிட்ட வந்துட்டா நீ ஃபோன் பண்ணுறடா. என் பொண்டாட்டி ஊருக்கு போகிறாடா, பொண்டாட்டி ஊருக்கு போகிறாடா, பொங்கலுக்கு ஊருக்கு போகிறா.
பா பா, எங்க கேப் எல்லாம் புக் ஆயிடுச்சு.
ஆமா, புக் ஆயிடுச்சா?
புக் ஆயிடுச்சு. இந்தாங்க லக்கேஜ்.
ஆ சரி சரிம்மா, கிளம்பா கிளம்பு கிளம்பு, வா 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 கிளம்பு.
இல்லைங்க, நீங்க தான் போறீங்க ஊருக்கு.
நான் ஊருக்கு போறேனா?
ஆமாப்பா.
நான் ஏம்மா ஊருக்கு போறேன்? நீ தானே ஊருக்கு போற.
இல்லப்பா, நீ தானே சொல்லிட்டே இருந்த ஊருக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு போனோம். அதுதான் உனக்கு சர்ப்ரைஸே. எவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கேன் உனக்கு.
இது சர்ப்ரைஸா?
ஆமாப்பா, ஜாலியா போய் என்ஜாய் பண்ணிட்டு வா பொங்கலை. பொங்கிட்டு வா நல்லா.
நீ தானம்மா ஊருக்கு போனோம்னு சொன்ன, நான் இல்லம்மா. நீ கன்ஃபியூசன் ஆகி எனக்கு புக் பண்ணிட்டுக்கிற.
இல்லப்பா, நான் தான் போயிட்டு வந்துட்டேன் இல்லையா? தீபாவளிக்கு நம்ம ஊர்ல எங்க ஊர்ல செலிப்ரேட் பண்ணோம். இப்போ போய் பொங்கல் செலிப்ரேட் பண்ணேன். அதுவும் நான் வரல, நீ மட்டும்தான் போற, போயிட்டு வா. சரியா? உன்னோட ட்ரெஸ் எல்லாம் இந்த சூட்கேஸ்ல தான் இருக்கு. இருப்பா, இன்னொரு விஷயம் இருக்குது, வரேன்.
சரி, நம்ம தனியாக தானே இருக்க போகிறோம், அங்கே போய் தனியாக தான் இருக்க போகிறோம். பசங்களை ஃபோன் பண்ணி பிளான் அங்கே சேஞ்ச் பண்ணிக்க சொல்லலாம், நம்ம அங்கே மாற்றிக்கலாம். சரிம்மா, எப்படியோ புக் பண்ணிட்டேன், ஏன் டிக்கெட் வேஸ்ட் பண்ணோம்? சரி, நான் கிளம்புறேம்மா, பத்திரமா பசங்களெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோமா. வா அதிகா, பத்திரமா இருக்கணும். செல்லம் சொல்லு குட்டி, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது யாரையும், சரியா? அம்மா சொல்ல பேச்சு கேட்கணும்.
என்னங்க, இந்தாங்க இந்தாங்க.
வாமா. என்னதுமா அது?
ஆத்விகா ட்ரெஸ் எல்லாம் இதுல தான் வச்சிருக்கேன்.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது.
ஆத்விகாவோட ட்ரெஸ் எதுக்கு?
ஆமா, அவளும் உன் கூட ஊருக்கு வரா. இந்த பாப்பாவை நீ கூட்டிட்டு போ, நம்ம குட்டி பாப்பாவை நான் பாத்துக்கிறேன். சரியா?
இல்லம்மா, உன்னை விட்டு இருக்க மாட்டா இவோ.
யார் சொன்னா இருக்க மாட்டான்னு? இருங்க, அவளோட தண்ணி பாட்டில் எடுத்துன்னு வரேன்.
அம்மா விட்டு இருக்க மாட்டேன்னு சொல்லு, அம்மா விட்டு இருக்க மாட்டேன்னு சொல்லு.
நான் கூட இருக்க மாட்டேன், அப்பா கூட தான் போவேன்.
கதம் கதம், முடிந்தது முடிஞ்சு போச்சு.
சரி பட்டு, புக் பண்ணியாச்சு. ரெண்டு பேரும் பத்திரமா போயிட்டு வாங்க. பாப்பாவோட வாட்டர் பாட்டில் பத்திரம், போன தடவை தொலைச்ச மாதிரி தொலைச்சிடாதீங்க, சரியா? செல்லக்குட்டி பார்த்து போயிட்டு வாங்க. உங்களோட ட்ரெஸ் எல்லாம் இதுல தான் இருக்கு, சமத்தா இருக்கணும். ஓகே?
ஓகே.
சரிங்க, கிளம்புங்க. 4 நாள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் போய் என்ன பண்ண போறோம்? எல்லாம் இங்கேயே என்ஜாய் பண்ணலாமே, இங்கேயே பொங்கல் கும்பிடலாமே.
டிக்கெட் எல்லாம் புக் பண்ணிட்டேன். நீங்கள் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் துணி வேற வாங்கியிருக்கிறீங்க, எல்லாம் இந்த சூட் கேஸில் இருக்கு. பார்த்து போயிட்டு பத்திரமா வாங்க.
அது உன் சொந்தக்காரங்க வாங்கின துணிமா.
இல்லைங்க, உங்க சொந்தக்காரங்களுக்கு வாங்கினது. நான் எங்க சொந்தக்காரங்களுக்கு ஒண்ணுமே வாங்கல. உங்களுக்கு சர்ப்ரைஸ்ங்க இது. எவ்வளவு பெரிய சர்ப்ரைஸ்! உங்க சொந்தக்காரங்களுக்கு நான் வாங்கி வச்சிருக்கிறேன்னா அப்ப எவ்வளவு பெரிய மனசு எனக்கு.
அம்மா, மனசு இல்லம்மா போறதுக்கு உன்னை விட்டு.
ஐயோ சரிப்பா, போயிட்டு வாப்பா, பார்த்து போயிட்டு வாங்க, சரியா? ஹாப்பி பொங்கல். ஹாப்பி பொங்கல்ங்க.
கேன்சல் பண்ண முடியாதா?
பண்ண முடியாது. ஐயோ, இப்போ வேற விலை எங்கேயோ விற்கிது. 3000 ரூபா டிக்கெட்டு. அதுவும் ஆத்விகாவுக்கு 5 இயர்ஸ் அப்போ 3000 ரூபா டிக்கெட்டு, 6000 ரூபா.
நான் வேணா கொடுத்துட்றேனே.
ஏங்க, உங்க காசு என்ன என் காசு என்ன, ரெண்டு பேருதும் ஒன்று தானே. பார்த்து போயிட்டு வாங்க. பாய் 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 பாய். போங்க, அம்மா கூட போங்க. என் புருஷன் ஊருக்கு போயிட்டாரு. ஹலோ மகா, என் வீட்டுக்கார் ஊருக்கு போயிட்டாரு. I am going to have fun alone. வெறும் பொண்டாட்டி தான் ஊருக்கு போகணுமா? வெறும் ஹஸ்பண்ட் தான் ஃபன் பண்ணணுமா? ஈவன் பொண்டாட்டி கூட ஃபன் பண்ணலாம். டொய்.